மக்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாம வந்து gate escape தான் வந்து பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா டெடி வர இங்கே இருக்கா, நம்ம வந்து மேலே போயிடுவோம். எங்க கிழட்டு கிளவி வேற வாரா மக்களே, எங்க மேலே கூட போட மாட்டாளா. சரிங்க மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கீழே போய் ஒரு இரும்பு தகர மாதிரி ஒன்று இருக்கு மக்களே. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒளிஞ்சிருப்போம். எங்க சொட்டை கிளவி வேற நம்மளை வந்து மேலே போக விட மாட்டேங்கிறா. எங்க இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிழட்டு கிளவி போயிருப்பான்னு நினைக்கிறேன். நான் பார்த்தீங்கன்னா இது வந்து கட் பண்ணிட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நிறைய நேரம் என்ன மக்களே, ஒரு வேளை சொட்டை கிழமை வருவோம், கிளவி வருவோம், எங்க நான் என்ன மக்களே பண்ணுவேன். சரிங்க மக்களே, நீங்கள் கேட்ட லாங் வீடியோ தான் இது மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வெப்பன் கீ எடுத்துடுவோம் மக்களே, இல்லைன்னா சொட்டை கிளவி நம்மளை போட்டுடுவோம். எங்க ட்ராப் வேற போட்டிருக்கா மக்களே இந்த கிழட்டு கிளவி. ஐயோ சொட்டை எங்க இருக்கான்னு வேற தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பையன் இந்த டோரை ஓப்பன் பண்ணி வெளியில ஓடுவோம். அப்பாடா வெளியில பார்த்தீங்கன்னா வந்தாச்சு. எங்க ஐயோ ஸ்லெண்டர்னா வேற மக்களே, என்ன மக்களே இந்த ஸ்லெண்டர்னா வேற அடிக்கடி பயப்படுத்துறா. சரிங்க மக்களே, இப்போ வந்து இந்த கார் அடிக்க ஓப்பன் பண்ணி வைப்போம். ஏதாவது கிடக்கு. எங்க ஒண்ணுமே இல்லை. என்ன மக்களே, இனிமே நம்ம எல்லாத்தையும் தேடுறது மாதிரி தான் மக்களே இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிச்சனுக்கு எப்படியாவது போய் ஆகணும் மக்களே. கிச்சனுக்கு போயிடுவோமோ? கிழட்டு கிழவி எங்க எங்க கிழட்டு கிழவி ஏற்கனவே வந்திருக்க மக்களே. டோரு வேற ஓப்பன்ல கிடக்கு. ஐயோ சொட்டை கிளவி பார்த்தீங்கன்னா வந்துட்டு போயிருக்க மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எல்லா டிராயரையும் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஐயோ கிளவி வருவாளான்னு வேற பயமா இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கபோர்டை ஓப்பன் பண்ணல, ஒண்ணுமே இல்லை மக்களே. என்ன மக்களே, சரிங்க மக்களே, இந்த கபோர்டை ஓப்பன் பண்ணி வைப்போம். எங்க இதுல ஒண்ணு இல்லை. இந்த டிராயர்லயாவது ஓப்பன் பண்ணி வைப்போம். எங்க ஒண்ணுலேயுமே ஒண்ணும் இல்லை மக்களே. என்ன மக்களே, இந்த கிழட்டு கிளவி வேற வருவாளான்னு பயமா இருக்கு. இப்போ வந்து லாஸ்டா இந்த ஒரு டிராயர் இருக்குது, போடு மக்களே, வெப்பனுக்கு கிடைச்சிட்டு மக்களே, வேற லெவல் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா கல்லு தான் தேவை. கல்லை பறக்க போவோம் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா கல்லு என்ன கிடக்க மக்களே, மின்மினி பூச்சி மாதிரி மினுங்குது மக்களே. இப்போ வந்து அந்த கல்லை வந்து எடுத்துடுவோம். எங்க ஐயோ இந்த ஸ்லெண்டர்னா வேற அடிக்கடி பயப்படுத்துறா மக்களே. ஐயோ இவ்வளோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து முடிச்சு கட்டணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கல்லை பார்த்தீங்கன்னா பறக்கிடுவோம். ஐயோ பறக்கிடுவோம். ஐயோ வா வேற குளறது மக்களே. நம்ம வந்து கல்லெல்லாம் எடுத்துடுவோம். எங்க இனி நமக்கு ரெண்டு கல் தேவை. அடுத்த கல் எங்க இருக்குன்னு வேற தெரியல. நான் பார்த்தீங்கன்னா ஒரு அடியாக கல்லை பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நான் வந்து தொடங்கியேன் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லா இடம் அலசி ஆராய்ஞ்சதுல வெறும் ரெண்டே ரெண்டு கல் தான் கிடைச்சது. சரி நமக்கு பரவாயில்ல. எங்க கிழட்டு கலை வேற ஆனால் போறான். இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே நம்ம வந்து வெப்பன் ரூமுக்கு தான் நம்ம வந்து போக போறோம். ஏன்னா உண்டிகோல் அங்கே தான் இருக்கு மக்களே. இந்த படிக்கட்டு வழியா வேகமாக யார் என்ன இருக்கு மக்களே, கிழட்டு கிழவனோட ரூம் இங்கே தான் வெப்பன் பார்த்தீங்கன்னா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சாவியை பார்த்தீங்கன்னா அதில் கரெக்டாக நம்ம வந்து போட்டுடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகு பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆயிடுச்சு மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த உண்டி வேலை கரெக்டாக கொண்டு போய் சொட்டை கிழவன் சொட்டை கிழவி ரெண்டு பேருக்கு மண்டையும் பழந்து கட்ட போகிறோம். இப்போ வந்து கிழட்டு கிழவி வேற எங்கே இருக்கான்னு வேற தெரியல மக்களே. இப்போ வந்து நம்ம வந்து வெளியில போயிடுவோம் மக்களே. எங்க ஐயோ சொட்டை கிழவை வேற எங்க இதுவரை நான் சொட்டை கிழவனை தான் மக்களே நான் இதுவரை பார்க்கவே இல்லை மக்களே. இந்த கிழட்டு கிழவனை இந்த கிழவியை நான் பார்த்தாச்சு. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல வந்தோடனே சொட்டை கிழவி பார்த்தீங்கன்னா வந்துட்டா. இப்போ பார்த்தீங்கன்னா எங்க கிழட்டு கிழவி நம்மளை கண்டுட்டா மக்களே. இப்போ பார்த்தா கரெக்டாக கிழவியோட தலையில வந்து போட போறோம். எங்க பாடியில தான் விழுந்து. சரி பரவாயில்ல, இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட சொட்டத்தலையை வந்து போட்டு தள்ளிடுவோம். சரிங்க மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா கிளவி பார்த்தீங்கன்னா செத்துட்டா. இனி நமக்கு ரெண்டு மினிட் முப்பது. ஐயோ இவ வேற வந்து பயப்படுத்துறா. இங்க கிழட்டு கிழவன் அண்ணா போறா மக்களே. சரிங்க மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா கிழட்டு கிழவனை வேற அடிக்க பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட கல் இல்லை. கல் வேற எங்க கிடக்குன்னு வேற தெரியல. ஐயோ சொட்ட கிழவன் பார்த்தீங்கன்னா எப்படியாவது கிளவி செத்த இடத்துல தான் போயிருப்பான். எங்க ஒரு கல் பார்த்தீங்கன்னா அங்கே மின்மினி பூச்சி மாதிரி மினுங்குது மக்களே. சரிங்க மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கல்லை தான் நம்ம வந்து எடுக்க போறோம். கல்லை பார்த்தீங்கன்னா எடுக்க வேற முடியல. ஐயோ சரிங்க மக்களே, ஐயோ இது என்ன மக்களே, கல் வேற அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு இருக்கு. இப்படியோ ஒரு வழியா கல்லை பார்த்தீங்கன்னா எடுத்தாச்சு. சொட்ட கிழவன் பார்த்தீங்கன்னா அங்கே நின்னா போதும் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா கிழட்டு கிழவனை இங்கிட்டு போய் தான் அடிக்கணும். இங்க கிழட்டு கிழவி அந்த நிற்கிற மக்களே, சொட்ட கிழவி செத்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிழட்டு கிழவி நிற்கிறேன். நம்ம இங்க என்ன கரெக்டாக வந்து அடிச்சோம். எங்க தலையில விழுன்னு பார்த்தா இது பார்த்தீங்கன்னா பாடியில விழுந்து. சரி மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஷார்ட் கன்னை பார்த்தீங்கன்னா எடுத்துடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுல இருக்க ஒரு புல்லட்டை பார்த்தீங்கன்னா எங்க சொட்ட ஐயோ ஸ்லெண்டர் நான் வேற வந்து பயப்படுத்துறான். இப்போ இந்த கிழனோட சோழியை பார்த்தீங்கன்னா முடிச்சாச்சு. இனி பார்த்தீங்கன்னா இந்த புல் இந்த கெஸ் ஐயோ கபா வேற இந்த குளறது மக்களை. இப்போ பார்த்தீங்கன்னா கண்ணை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரீலோட் பண்ணிக்கலாம். எங்க கண்ணை ஐயோ கண்ணை வேற ரீலோட் பண்ண முடியல பார்த்தீங்களா மக்களே. ஐயோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கண்ணை வந்து ரீலோட் பண்ணுவோம் மக்களே. ஐயோ என்ன சொல்றது வேற தெரியல. இந்த சொட்டை கிழவன் கிளவி வேற வந்துட்டா பயமா இருக்கு மக்களே. சரி மக்களே, இந்த கண்ணு பார்த்தீங்கன்னா கிழவன் கையில் கிடைக்கக்கூடாது. இனி பார்த்தீங்கன்னா அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா இந்த லிஃப்ட்டுக்குள்ளே இட்டாச்சு. இனி நம்ம இதை வந்து ஆன் பண்ணி விடுவோம் மக்களே. எங்கே தான் இந்த கண்ணு பார்த்தீங்கன்னா மேலே போயிடும். சரிங்க மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அடிக்கடி பயப்படுத்துறா இல்லை இந்த ஸ்லெண்டர் நான் அவளோட சோழியை தான் நம்ம வந்து இப்போ முடிக்க போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா டெடி பார்த்தீங்கன்னா அந்த எலும்பு வீடு நம்மள மாதிரி ஒருத்தன் வந்து அப்பாவியா கிழட்டு கிழவன் கிழவி கிட்ட அடி வாங்கி செத்து கிடப்பான் இல்லை, அவன்கிட்ட தான் அந்த டெடி பார்த்தீங்கன்னா இருக்கு. பார்த்தீங்களா மக்களே, இந்த டெடியை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எடுத்துட்டு ஸ்லெண்டர்னாவோட கதையை தான் நம்ம வந்து முடிக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிருட்டு கிருட்டுன்னு ஓடுவோம் மக்களே. ஐயோ இனி பார்த்தீங்கன்னா கிழட்டு கிழவன் கிளவி வரக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிளவியும் போட்டாச்சு கிழவனையும் போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஓடி போக வேண்டியதான் மக்களே. சம்போ சிவ சம்போ சிவ சிவ சம்போ. சரிங்க மக்களே, இவ்வளோ தூரம் நான் வந்தாச்சு. சரி ஐயோ இதில் எப்படியாவது நம்ம வந்து ஏறிடுவோம். ஓகே மக்களே, இதில் பார்த்தீங்கன்னா எங்க சில டைம் நான் வருவேன், இதில் பார்த்தீங்கன்னா ஏறவே முடியாது மக்களே, காலெல்லாம் ஸ்ட்ரெக் ஆனது போல இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த உடஞ்ச கூரை வழியை கரெக்டாக நம்ம வந்து இறங்கிடுவோம். இனி பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த செடியை பார்த்தீங்கன்னா இதில் இட்டுடுவோம். நம்ம சிலிண்டர் நான் வந்துடுவா. அடி இங்கே பாரு, இனிமே நீ எப்படி என்ன பயப்படுத்துவ? எங்க ஒரே கத்துற மக்களே, ஓன்னு வச்சுட போல. சரிங்க மக்களே,
மக்களே இப்போ பார்த்தீங்கன்னா இவ வேற கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மறைஞ்சு போயிட்டு இருக்கா. இப்போ பார்த்தீங்கன்னா என்ன ஒன்று தந்திருக்கா, அது என்ன கீன்னு பார்ப்போம். சேஃப்கி மக்களே, வேற லெவலு.
மக்களே இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சேஃப்டியை வந்து நம்ம வந்து கீழே போட்டுட்டு சொட்டை கிளைய வந்து வேற வந்திருப்பாங்க. அதனால வந்து நம்ம அந்த கன்னை வந்து எடுத்துட்டு போவோம். எங்கதான் மக்களே அது இல்லை கண்ணு வேற இல்லைன்னா கிழட்டுக்கள் நம்மளும் வந்து முடிச்சிடுவோம். இந்த கீழே போட்டதுக்காக எங்கேயாவது வருவாளா வரமாட்டான்னு நினைக்கிறேன். சரிங்க மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லிஃப்ட் ஆன் பண்ணிட்டு வந்து நம்ம வந்து கீழே போயிடுவோம். எங்கேதான் சொட்டை கிளவி வந்து தாழ வருவா. சரிங்க மக்களே, எங்க கிழட்டு கிளவி வேற வருவாளான்னு வேற எங்க எனக்கு பயமா வேற இருக்கு மக்களே, கிழட்டு கிளவி கிட்ட அடி வாங்கிடுவோமோன்னு. சரிங்க மக்களே, இப்போ வந்து நம்ம வந்து இது ரெண்டாவது ரூம் வந்துடுச்சு. இனி பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஃப்ளோர் வரப்போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா கிழட்டு கிளவி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கூப்பிடணும் மக்களே. இந்த கன்னை வந்து நம்ம வந்து கீழே போட்டே நம்ம வந்து கூப்பிடலாம். சரிங்க மக்களே, இப்போ வந்து நம்ம வந்து கன்னை வந்து கீழே போட்டாச்சா. இப்போ பார்த்தீங்கன்னா சொட்டை கிளவி வந்து வருவான்னு நினைக்கிறேன். கிளவியோட சத்தம் வேற கேட்குது. மக்களே நான் வந்துட்டேன் மக்களே. ஆ ஒன்னா இந்த தடி எடுத்து இந்த கிழட்டு கிளவி வாரா. சரி மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம முன்னாடி போனாலே மாதிரி சொட்டை கிளவி நம்மளை போடுவா. கிழட்டு கிளவி போயிடு கிளவி. இப்போ பார்த்தீங்கன்னா கிழட்டு கிளவி போனோன்னா நம்ம வந்து அடிக்கலாமோ, எனக்கு வேற பயமா இருக்கு. கிழட்டு கிளவி போட்டு நம்ம வந்து வெளியில மக்களை போயிடுவோம். சரிங்க மக்களே, பைய பைய போவோம். கிழட்டு கிளவி வேற வருவாளான்னு வேற தெரியல மக்களே, எனக்கு வேற ஐயோ. எங்க கிழட்டு கிளவி வேற நம்ம வந்து வெளியில போயிடுவோம் மக்களே. ஐயோ இது என்ன மக்களே ட்விஸ்ட், கிழவை அடிச்சு போட்டா மக்களே. சரிங்க மக்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிழட்டு கிழமை கிளவி வந்து விடக்கூடாது. எங்க டே வேற டூ ஆயிடுச்சு மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து உண்டி கொலை எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் வந்து காமிக்கிறேன் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த உண்டிக்கோலை வந்து நம்ம வந்து எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கல்லையும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லோட் பண்ணிக்குவோம். இல்லைன்னா இப்போ சொட்டை கிழமை வேற வந்துடுவான்.
எங்க நம்மளை பார்த்தீங்கன்னா அடிச்சுட்டா மக்களே. இன்னைக்கு நம்ம சொட்டை கிழவனை பார்த்தீங்கன்னா விடக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த கல்லையை நம்ம பார்த்தீங்கன்னா எடுக்க போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கல்லையும் பார்த்தீங்கன்னா மக்களே நான் வந்து எடுத்தாச்சு. இவங்க ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கல்லே போதும் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா கிழட்டு கிளவி வேறு எங்கே இருக்கான்னு வேறு தெரியல. சரிங்க மக்களே, இதோட சத்தத்தை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து போட்டுடுவோம். எங்க சொட்டை கிழவியோட சத்தம் கேட்டு மக்களே, எங்க கிழட்டு கிழவி நான் வந்துட்டோம் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா கிழட்டு கிழவிக்கு தலையில கரெக்டாக அடிச்சிடுவோம். சொட்டை கிழவி சுருண்டுட்டா. இனி இப்போ பார்த்தீங்கன்னா மொட்டையும் வந்துடுவானே, சொட்டை கிழவி செத்துட்டானே. சரிங்க மக்களே, மொட்டைக்கு வேண்டி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெயிட் பண்ணுவோம். மொட்டை இங்கே வரானா? மொட்டை இங்கேயும் வரல. சரிங்க மக்களே, இப்போ வந்து வெளியில தான் வருவான்னு நினைக்கிறேன். சொட்டை செத்த உடனே மொட்டை வருவாங்க. ஏன்னா லவ்வர்ல புருஷன் போண்டாட்டி வேற. இங்கே வந்துட்டா மக்களே. இப்போ வந்து நான் சொட்டையோட இங்கே குஞ்சு மணியில போய் பட்டுடுச்சு மக்களே. சரிங்க மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கன்னை எடுத்து சொட்டையோட மொட்டையிலே போட்டுடுவோம் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா மொட்டையில போட்டாச்சா. இனி பார்த்தீங்கன்னா இந்த கன்னை பார்த்தீங்கன்னா சேஃபாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மேலே அனுப்பிடுவோம். இல்லைன்னா கன்னை போய் கிழட்டு கிழமை பார்த்தீங்கன்னா எடுத்துடுவோம் மக்களே. இப்போ கன்னை வந்து கரெக்டாக நம்ம வந்து போட்டாச்சா. இனி பார்த்தீங்கன்னா இதை சுவிட்சை பார்த்தீங்கன்னா ஆன் பண்ணிடுவோம். இனி பார்த்தீங்கன்னா மக்களே, ஐயோ நான் இப்போ என்ன யோசிச்சேன். ஆ சரிங்க மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா சேஃப் கீ நமக்கு கிடச்சிருச்சா. சிலிண்டர் வேற நமக்கு தந்தா அந்த கீயை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எடுக்கணும். இதுலேயும் பார்ப்போம் ஏதாவது கிடைக்குதான்னு. எங்கள் இதுலேயும் ஒன்றுமே இல்லை. சரிங்க மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மேலே தான் போய் எடுக்கணும்னு தோணுது. இதுலேயும் பார்த்து பார்ப்போம் ஏதாவது கிடைக்குதான்னு. சரிங்க மக்களே, இதுலேயும் ஒன்றும் இல்லாதனால நம்ம இன்னும் மேலே போய் அந்த சேஃப் கீயை பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு அந்த எங்கள் சேஃப் கீ, அதுவும் உங்கள்கிட்ட ஒன்று சொல்ல மறந்தேன். எவனாவது இந்த சேஃப் கீ எடுத்து பாத்ரூமில் வைப்பானா? பாத்ரூம் எப்படி மக்களே சேஃபாக இருக்கும்? ஆ ஒன்றா அர்ஜென்ட்டுக்கு நிறைய பேர் வந்து வேற போவாங்க. சரிங்க மக்களே, இந்த கிழட்டு கிழமை வேறு அறிவில்லாத எடுத்து வச்சிருக்குது. சரிங்க மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சேஃப் கீயை வந்து எடுத்தாச்சு. இனி பார்த்தீங்கன்னா பாத்ரூம் எங்கே இருக்குன்னு வேற தெரியலையா. இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே பாத்ரூம் வேற இங்கே தான் இருக்கான். கண்டுபிடிச்ச மக்களே, இதுதான் பாத்ரூம் சொட்டை கிழவனோட. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சேஃபை போட்டுட்டு இப்போ வந்து ஓப்பன் பண்ணா ஷெட்டுக்கு மக்களே போட்டு வேற லெவலு. சரிங்க மக்களே, இப்போ வந்து நமக்கு வேற கொஞ்சம் வேற ஈஸியாக வேற இருக்கு. ஷெட்கி வேற கிடைச்சா மக்களே நான் பார்த்தீங்கன்னா ஷெட்டு கிட்ட போயிட்டு வீடியோ வந்து தொடங்கிக்கிறேன் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஷெட்டு கிட்ட பார்த்தீங்கன்னா வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பூட்டை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஓப்பன் பண்ணுவோம். சரிங்க மக்களே, இப்போ வந்து நான் டோரை ஓப்பன் பண்ணிட்டு இந்த இதை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தா எங்க ட்ரெயின் கீ தான் கிடச்சிருக்கு. சரிங்க மக்களே, இனி பார்த்தீங்கன்னா ஜென்ரேட்டர் ஆன் பண்ண நமக்கு என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒயர் தான் தேவை. சரி மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த உண்டிகோலை எடுத்துட்டு இந்த நம்ம கிழட்டு கிழவனை பார்த்தீங்கன்னா முடிக்கும். ஏன்னா டைம் வேற முடிஞ்சிடுச்சா, வேற சொட்டை கிழமை வேற வருவான். எங்க கல் வேற நம்ம கிட்ட இல்லை. இப்போ வந்து கல்லை வேற லோட் பண்ணணுமா? சரிங்க மக்களே, இப்போ வந்து கல் என்ன கிடக்கா ஒரு கல், இதை பார்த்தீங்கன்னா லோட் பண்ணுவோம். எங்க இனி நான் வந்து கல் வேற இனி தேடணுமா? எங்க வேற கல் கிடக்குன்னு வேற தெரியல மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அங்கிட்டெல்லாம் தேடி பார்ப்போம். கல் வேற எங்க கிடக்குன்னு தெரியல மக்களே. இந்த சொட்டை கிழவன் வீடு வேற இப்படி இருக்கு, ஒரு கல் வேற டக்குன்னு கிடைக்குதா? சரிங்க மக்களே, இன்னொரு கல் பார்த்தீங்கன்னா அண்ணா மின்னுது மக்களே. சரிங்க மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கல்லையை நம்ம பார்த்தீங்கன்னா எடுத்துடுவோம். இப்போ வந்து இந்த கல்லையும் எடுத்தாச்சா? ஐயோ எடுடா டக்குன்னு, இவன் வேற எடுக்கிறா இல்லை அவன் மக்களை. இப்போ பார்த்தீங்கன்னா எடுத்தாச்சு. சரிங்க மக்களை, இப்போ வந்து சொட்டை கிழவி இங்கே வருவாளா? சொட்டை கிழவி தாய் கிழவி. சரிங்க மக்களை, இங்கே வரல. நம்ம பார்த்தீங்கன்னா வீட்டோட ஃப்ரெண்டுக்கு வந்து போயிடுவோம். இங்கே தான் சொட்டை கிழவி பார்த்தீங்கன்னா வந்துடுவா. ஐயோ சொட்டை கிழவி கிழவனை டக்குன்னு முடிச்சுட்டு எனக்கு வேற வேகமாக gate escape பண்ணணும்னு வேற ஆசையாக இருக்கு மக்களே. இனிமே பார்த்தீங்கன்னா கிழட்டு கிழவி கிடந்து சாவ போகிறதே கிடையாது மக்களே. சொட்டை கிழவி வேற இதுவரையும் வரல மக்களே. இன்னும் நமக்கு வேற ஏதாவது கல் கிடைக்குதான்னு பார்ப்போம். எங்க ஆ ஊனா இந்த ரெண்டு கல் மட்டும்தான் நமக்கு கிடைக்குது. என்ன மக்களே, நமக்கு பார்த்தீங்கன்னா ராசியே இல்லைன்னு நினைக்கிற மக்களே. இந்த கல் மேலே பார்த்தீங்கன்னா உட்டு இருக்கு பார்த்தீங்களா மக்களே. சரிங்க மக்களே, இப்போ வந்து கிழட்டு கிழவி எங்கேயாவது வராளா? சொட்டை கிழவி இங்கே வரல மக்களே.
என்ன மக்களே இப்போ நமக்கு வேற எங்க நான் எவ்வளோ தடவை சுத்துறேன் நீங்களே பார்த்தீங்களா மக்களே, உங்களுக்கே எப்படி இருக்கு? ஒரு கல்லு கூட தாராங்க இல்லை மக்களே. என்ன மக்களே இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வேற பயமா இருக்கு, இந்த கிழட்டு கிழவன் வருவான்னு வேற. சரிங்க மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அங்கோட்டு போவோம், ஏதாவது கல் கிடைக்கும். எனக்கு பார்த்தீங்களா மக்களே, எனக்கு ராசியே இல்லை, ஒரு கல்லு கூட கிடைக்கல மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா சொட்டை அங்கே சொட்டை கிழவன் தான் வார மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா சொட்டை கிழவனை கரெக்டாக நம்ம வந்து மண்டையில அடிச்சுடுவோம். சொட்டை கிழவா, ஆ ஓகே மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா சொட்டை கிழவன் சுருண்டு விழுத்தா, ஐயோ விழுந்துட்டானா. இனி பார்த்தீங்கன்னா சொட்டை கிழவியும் புதுசாக செத்துட்டானேன்னு சொல்லி ஓடி வருவோம் மக்களே. சொட்டை கிழவி எங்கே இருக்கான்னு வேற தெரியல. இந்த பீடா கிழவி ஏதாவது சுட்டுட்டு இருப்பாளா இருக்கும் சொட்டை கிழவனுக்கு. சரிங்க மக்களே, இப்போ சொட்டை கிழவி வேற எங்கே இருக்கான்னு வேற தெரியல. கிழட்டு கிழவியா இவா, கிழட்டு கிழவி, கிழட்டு கிழவி வாடி சொட்டை கிழவி.
மக்களே இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வேற வழி இல்லை,
இனி என்ன வேணும்னு வேற தெரியல. கிழட்டு கிழமை வேற சுருண்டு கிடக்குறேன். நம்ம பார்த்தீங்கன்னா என்ன இருக்குல்ல உண்டிகோலி, இதை பார்த்தீங்கன்னா கீழே போட்டு இந்த சத்தத்தை போட்டாலும் சொட்டை கிளவி பார்த்தீங்கன்னா வருவான்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கிழட்டு கிளவி மக்களே, கிழட்டு கிளவி வந்துட்டா மக்களே. இப்போ பார்த்தா கரெக்டாக அடிச்சிடும் மண்டையில். எங்க சொட்டை கிளவி பார்த்தீங்கன்னா சுருண்டு விழுந்துட்டா. சரிங்க மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கல்லை நம்ம வந்து எடுத்துட்டு தாள அந்த டிக்கெட் எடுக்கிற மிஷினை கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் மாதிரி இருக்கும், அதை உடச்சு அங்கே எது ஏதாவது பொருள் கிடைக்குதான்னு நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வேகமாக போவோம் மக்களே, நமக்கு வேற டைம் வேற வேஸ்ட் ஆகக்கூடாதா, டக்குன்னு வந்து போயிடுவோம் மக்களே. கிழட்டு கிளவி. சரிங்க மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்லெண்டர்னா வேற நமக்கு வராதனால நமக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஸ்லெண்டர்னாவோட சோழி தான் நம்ம வந்து முடிச்சோம். இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பலவை இருக்குது மக்களே. சரி மக்களே, அந்த பலவை நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இவங்க பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கீழே வந்து போயிடுவோம். இந்த கிளாஸை வந்து உடச்சிடுவோம். கிளாஸை உடச்சா தான் நமக்கு வந்து ஏதாவது பொருள் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து உடச்ச போகிறேன். சரிங்க மக்களே, உடச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு உள்ளே போய் பார்த்தா நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஹேண்ட் வீல் கிடக்கு மக்களே. சரிங்க மக்களே, வேற லெவலு பிரிட்ஜு கிராக்கா. ஐயோ நானும் ஹேண்ட் வீல் நினச்சி போட்டேன். பிரிட்ஜு கிராக்கா என்னதோ ஒரு பொருள் மக்களே. என்ன பார்த்தீங்கன்னா அந்த சாப்டர் டூவில் உள்ளதுதான் மக்களே வாயில வருது ஆவுன்னா. சரிங்க மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த க்ரோபாரை வச்சுட்டு நம்ம என்ன இருக்குல்ல மக்களே, இந்த பாக்ஸ் இதை பார்த்தீங்கன்னா உடச்சு பார்ப்போம். இதுக்குள்ள ஏதாவது பொருள் கிடையாது. மேட்ச் பாக்ஸ், ஐயோ மேட்ச் பாக்ஸுக்கா. சரி அதை நம்ம வந்து இட்டாச்சு. இனி பார்த்தீங்கன்னா நமக்கு பார்த்தீங்கன்னா என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா அந்த பிரேக், ஐயோ அது என்ன பிரேக்கு கிராங்கா என்னத்தை ஒரு பொருள் மக்களே. சரிங்க மக்களே, இதை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மேலே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து போட்டுடுவோம். எங்கே தான் நமக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்குமா. சரிங்க மக்களே, இவன் வேறு நம்ம வந்து சீக்கிரமாக ஓடணும் மக்களே. ஏற்கனவே கால் பார்த்தீங்கன்னா ஒரு லைட்டாக பார்த்தீங்கன்னா ஒடிஞ்ச மாதிரி ஆடுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கிழட்டு கிழவன் கிட்ட அந்த அடி வாங்கிட்டோமா, அதனால தான் மக்களே. பார்த்தீங்கன்னா இந்த பொருளை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இங்கே இட்டுடுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு இனி என்ன தேவை, ஐயோ என்ன என்ன ஆ சரி மக்களே, நம்ம தாளை வந்து போயிட்டு நமக்கு பார்த்தீங்கன்னா அந்த குரோபாரா அந்த குரோபாரை பார்த்தீங்கன்னா எடுத்துடுவோம் மக்களே. ஓடுடா ஓடுடா. சரிங்க மக்களே, குரோபார் எடுக்க நம்ம வேண்டாம் வேண்டாம், குரோபார் வேண்டாம், நமக்கு இந்த பிளாங்க் தான் தேவை மக்களே. சரிங்க மக்களே, ஃபஸ்ட்டு பிளாங்கை போட்டுட்டு நம்ம அங்கே என்ன பொருள் கிடைக்குதுன்னு நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரி மக்களே, இவன் வேற கையை காலை வேற நொண்டி நொண்டி நடக்கிறானா, இந்த கிழட்டு கிளை வேற வேகமாக வருவான்னு வேற பயமாக இருக்கு மக்களே. இப்போ வந்து நம்ம வந்து வேகமாக ஓடிடுவோம். சரிங்க மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா டக்குன்னு வரும். சம் இங்கே ஏதாவது பொருள் இருக்கா? ஆ ஐயோ ஒன்றுமே இல்லை மக்களே. சரிங்க மக்களே, நம்ம வந்து வேகமாக ஓடுவோம். சம்போ சிவ சம்போ சிவ சிவ சம்போ.
ஐயோ, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இங்கே வந்தாச்சு. இந்த பிளாங்கை பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம வந்து இதில் வந்து ஃபிட் பண்ணியாச்சு. இனி பார்த்தீங்கன்னா நடந்து போக வேண்டியதான். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நடந்து வந்தாச்சு மக்களே. சூப்பர் மக்களே. எங்க ஃபியூஸ் மக்களே வேற லெவல். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃபியூஸை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எடுத்துடுவோம். சரிங்க மக்களே, இனி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபியூஸை பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம வந்து அங்கே ஃபிட் பண்ண வேண்டியதான். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து கரெக்டாக போகணும். இது பார்க்கும்போது எனக்கு எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா மக்களே, அந்த சின்ன வயசில் அந்த ஓடையில் இருக்குமா, அதில் அப்படி நடந்து போகிற மாதிரி இருக்குது. சரிங்க மக்களே, இப்போ வந்து ஃபியூஸை பார்த்தீங்கன்னா நம்ம திருக்கி விட்டாச்சு. இனி பார்த்தீங்கன்னா ஆன் பண்ணி பார்ப்போம். Oh, there is no electricity. Okay மக்களே, இப்போ வந்து எலக்ட்ரிசிட்டி கரண்ட் தேவை. சரி மக்களே, இதுக்கு மேலே வந்து போய் பார்ப்போம். இந்த காக்கா கிட்ட ஏதாவது பொருள் இருக்கான்னு வேறு நம்ம வந்து பார்க்கலாம் மக்களே. காக்கா கிட்ட ஒரு வேளை அந்த ஒயர் கிட்ட வேண்டிய, ஐயோ கால் வேற மாட்டியிருக்கு. ஒயர் வேற கிட்டுமா? அது என்ன ஒயர்னு பார்த்தீங்கன்னா அந்த ஜென்ரேட்டர் ஆன் பண்ணுவோம் இல்லை, அந்த ஒயர் சில ஒரு வேளை கிடைக்கும். கடவுளை, நம்ம வந்து ட்ரெயின் எஸ்கேப் பண்ண போகிறது இல்லை மக்களே. இது பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெயினுக்கு அந்த எண்ணத்தையோ ஒன்று மக்களே, ஒரு லிவர் போல இருக்குது. சரிங்க மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கீழே பார்த்தீங்கன்னா இறங்கிடுவோம். அந்த உட்டை நம்ம வந்து எடுத்துடுவோம் மக்களே. ஐயோ, உட்டை பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம வந்து எடுத்தாச்சு மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கீழே இறங்குவோம். இது என்ன மக்களே இப்படி சைடு வழியாக போயிட்டு இருக்கேன்? ஐயோ, இது என்ன மக்களே? சரிங்க மக்களே, இப்போ வந்து நம்ம கரெக்டாக வந்து இறங்கு. அடக்கடவுளை, நீ இதை விட ஒன்றா நம்பரில் இன்னைக்கு காலை பார்த்தீங்கன்னா உடஞ்ச போல ஆடுவோம் மக்களே. ஆ, எங்கே கிழட்டு கிழவன் சத்தம் கேட்குது. எங்க சொட்டை கிழவன் வந்துட்டா மக்களே. என்ன போறா மக்களே, கிழட்டு கிழவன். ஏ கிழட்டு கிழவா, உன்னால என்ன ஒன்றும் பண்ண முடியாதுடா கிழட்டு கிழவன். எங்க பார்க்குறா மக்களே ஊன்னு. சரி நீ படு, மண்டியில் போடு. மண்டியில் வேற படலையா? சொட்டை கிழவன் உள்ள போயிட்டான்னு நினைக்கிற. உள்ள போடா சொட்டை கிழவா. சொட்டை கிழவனுக்கு என்ன பாட்டு பாடலான்னு மக்களே நீங்களே சொல்லிதாங்க மக்களே. எங்கே நான் பார்த்தீங்கன்னா அந்த பாட்டு பார்த்தீங்கன்னா பாடுவேன். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இனி என்ன நம்ம வந்து பண்ணணும் என்னன்னு வேற தெரியல மக்களே. இந்த கிழட்டு கிழவனை முடிச்சில்லாத நமக்கு பார்த்தீங்கன்னா நிம்மதி இல்லை. நான் பார்த்தீங்கன்னா உண்டி கொலை எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் வந்து காமிக்கிறேன் மக்களே.
மக்களே இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து உண்டிகோலை பார்த்தீங்கன்னா எடுத்தாச்சு. இனி பார்த்தீங்கன்னா சொட்டை கிழவனும் கிளவிக்கு வேண்டி வந்து வெயிட் பண்ணுவோம். இந்த ட்ரெயினோட சத்தம், அந்த ட்ரெயின் டிக்கெட் எடுக்கிற சத்தத்தை பார்த்தீங்கன்னா போட்டோம்னா சொட்டை கிழவி பார்த்தீங்கன்னா வருவா. சொட்டை கிழவி வாராளோ சொட்டை கிழவி வாராளோ
அதான் தெரியல மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா எங்க கிழட்டு கிழவன் தான் ஃபர்ஸ்ட் வர மக்களே. ஒன்னா நம்பர் கிழட்டு கிழவி இப்போ வந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா கிழவனோட ஹெட்டில் பார்த்தீங்கன்னா அடிச்சாச்சு. இனி பார்த்தீங்கன்னா சொட்டை கிழவி எங்க புருஷ சத்தோட சொட்டை கிழவி பார்த்தீங்கன்னா வந்துட்டா. இப்போ வந்து சொட்டை கிழவி தலையில வந்து எங்க மிஸ் ஆயிடுச்சு மக்களே. ஐயோ, இப்போ என்ன செய்யணும்னு வேற தெரியல மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டோரை ஓப்பன் பண்ணிட்டு நம்ம பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு சின்ன ஒரு சுரங்க மாதிரி இருக்கு மக்களே. எங்க தேங்காய் வேற இருக்கு பாத்தீங்களா மக்களே. சரிங்க மக்களே, அது வந்து நம்ம வந்து பறவை எடுக்கலாம். இப்போ வந்து இது வழியா நம்ம வந்து போய் தப்பிப்போம் மக்களே. இது சொட்டை கிழவி கிட்ட தப்பிச்சாலே போதும். ஆ, நமக்கு வேற அந்த குரோபார் தேவை மக்களே. இப்போ வந்து அந்த குரோபாரை எடுத்துட்டு போவோம். மேலே பார்த்தீங்கன்னா அந்த சிலிண்டர் நான் ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டி இருக்கா. சரிங்க மக்களே, அந்த பெட்டியை வந்து ஓப்பன் பண்ணுறதை நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கூரைக்கு மேலே வந்து நிற்கிறேன். எங்க என்ன தான் பெட்டி இருக்குது பார்த்தீங்களா? சரிங்க மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பெட்டியை ஓப்பன் பண்ண எங்க ஒரு ஆக்சிலரேட்டர் கிடச்சிருக்கு மக்களே. அந்த ட்ரெயினுக்கு போடுவோம் இல்லை. சரிங்க மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அதை இட்டாச்சா அந்த சத்தத்தை கேட்டு ஒரு வேளை சொட்டக்கிளை வரும். நம்ம வந்து இந்த கன்னை வந்து எடுத்துடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா கிழட்டு கிளவி இங்கே வருவான்னு நினைக்கிறேன். எங்கள் கிழட்டு கிளவி வரமாட்டா. சரி மக்களே, நம்ம பார்த்தீங்கன்னா இந்த லிஃப்ட் வழியாக போயிடுவோம் மக்களே. இந்த சொட்டை கிழவன் கிளவியால் நான் வேற படுற அவஸ்தை இருக்கு. சரிங்க மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா கிழட்டு கிளவி வேற தாள தான் ஒரு வேளை இருப்பான்னு நினைக்கிறேன். நம்ம வந்து கீழே போயிடுவோம் மக்களே. டக்கு வேற இந்த லிஃப்ட் வேற நோஞ்சா மாதிரி போயிட்டு இருக்கு மக்களே. சரிங்க மக்களே, இது வேற பைய போயிட்டு இருக்கு மக்களே. என்ன பண்ண நான் வேற.
ஐயோ ஐயோ சொட்டை கிளவி, எங்கள் தாய் கிளவி எங்கே இருப்பான்னு வேற தெரியாது. ஒரு பீடா கிளவி மக்களே, எங்கள் கிழட்டு கிளவி வேற எங்கே இருக்கான்னு தெரியல. சரிங்க மக்களே, நான் பார்த்தீங்கன்னா வெளியில் போயிட்டு உங்களுக்கு காமிக்கிற மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா சொட்டை கிளவிக்கு நான் வந்து நிறைய நேரம் பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ண மக்களே. எனக்கு வேற வாயெல்லாம் குளறுது. கிழட்டு கிளவி வேற எங்கே மக்களே, என்ன வாரா மக்களே கிழட்டு கிளவி வந்து கரெக்டாக நம்ம வந்து கிழட்டு கிளவி பார்த்தீங்கன்னா அடிச்சிடுவோம். சரிங்க மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா சொட்டை கிளவி சத்துட்டால இப்போ பார்த்தீங்கன்னா சொட்டை கிளவி சத்தோன்னா புருஷன் பார்த்தீங்கன்னா வருவா. சொட்டை கிளவியோட புருஷன் இங்கே கிழட்டு கிழமை வேற எங்கிட்டு இருக்கான்னு வேற தெரியல. நம்ம வந்து இங்கே பார்த்துடுவோம். கிழட்டு கிழமை வேற வரான் இல்லை மக்களே. கிழட்டு கிழவா சொட்டை கிழவா, இங்கே சொட்டை கிழவனுக்கு என்ன பாட்டு பாடணும்னு வேற தெரியல. உங்களுக்கு பாட்டு ஏதாவது தெரியும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க மக்களே. இங்கே சொட்டை கிழவி என்ன சத்து கிடக்குறா, சொட்டை கிழவனை வேற காணும் மக்களே. பார்த்தீங்கன்னா சொட்டை கிழவை எங்கே இருக்கான்னு வேற தெரியல மக்களே. கிழட்டு கிழவனுக்கு வேண்டி நான் வந்து நிறைய நேரம் வெயிட் பண்ணேன். அதை பார்த்தீங்கன்னா கட் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா என்ன வாரம் மக்களே, கிழட்டு கிழவை வந்து கரெக்டாக கிழட்டு கிழவனை பார்த்தீங்கன்னா சோழி வந்து முடிச்சாச்சு. சரிங்க மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா எங்க கிழவன் வேற நவுறான் இல்லை. சரிங்க மக்களே, இப்போ வந்து கிழவன் பார்த்தீங்கன்னா அங்கிட்டு போயிட்டான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து புல்லட்டை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரீலோட் பண்ண வேண்டியதுதான் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா புல்லட் வேற எங்கே இருக்குன்னு வேற தெரியல. ஆடி போடு மக்களே, என்ன பார்த்தீங்கன்னா ஒரு புல்லட் இருக்கு. சரிங்க மக்களே, இப்போ இந்த புல்லட்டை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரீலோட் பண்ணியாச்சு. இங்கே பார்ப்போம், இங்கே ஏதாவது புல்லட் இருக்கா? இங்கேயும் இல்லை. சரிங்க மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வழி கிச்சனில் ஏதாவது ஒரு கபோர்டில் இருந்தால் தான் உண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கு நம்ம வந்து போயிடுவோம் மக்களே. இனிமேல் பார்த்தீங்கன்னா கிழட்டு கிழவன் கொஞ்ச நேரத்துக்கு கிழட்டு கிழவனுக்கு பிரச்சனை பார்த்தீங்கன்னா இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா புல்லட் இங்கே இருக்கா? சரிங்க மக்களே, இப்போ இந்த கபோர்டை வந்து ஓப்பன் பண்ணுவோம். அடி போடு மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு புல்லட் வேற கிடச்சா. சரிங்க மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இருக்கிற லிஃப்ட் இதில் பார்த்தீங்கன்னா கன்னை வந்து போட்டுட்டு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து போ. இப்போ இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா கிழட்டு கிழவன் பார்த்தீங்கன்னா கன்னை பார்த்தீங்கன்னா எடுக்க மாட்டான். சரிங்க மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா அது அது பாட்டு வேலை செய்யட்டு மக்களே. சரிங்க மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து தேங்காவை எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காமிக்கிறேன் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த தேங்காவை பார்த்தீங்கன்னா எடுத்தாச்சு. சரிங்க மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த தேங்காய் தொளிக்கிற அந்த கட்டிங் மிஷின் இருக்குல்ல, அங்கே தான் நம்ம வந்து போகணும். அட கடவுள், இந்த மிஷின் வேற இடையில பார்த்தீங்கன்னா வந்து விழுது மக்களே. சரிங்க மக்களே, நம்ம வந்து வேகமாக போவோம் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா பாட்டு பாடிட்டு போனால் கொஞ்சம் நமக்கு வந்து வேகமாக போக முடியும்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வேற பாட்டு பாட போகிறேன் மக்களே. சம்போ சிவ சம்போ சிவ சிவ சம்போ ஜெகடம் ஜெகடம். சரிங்க மக்களே, என்ன ஒரு பாட்டு ஒன்று நினைக்காதீங்க, நான் வேற பயத்தில் தான் பாடுறேன், ஒன்று நினைக்காத மக்களே. இப்போது ஓடுவோம் மக்களே. இப்போ இந்த அஜ்னரி தில்லு அரிச்சது சொல்லுன்னு சொல்ற மாதிரி தான் இருக்கு மக்களே என்னோட ஓட்டம். சரிங்க மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கட்டிங் மிஷின் இடம் பார்த்தீங்கன்னா வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம வந்து இதில் சிட் பண்ண ஐயோ ஃபிட் பண்ணிட்டு இதை பார்த்தீங்கன்னா வெட்டி தள்ளிவிடும் மக்களே. எனக்கு வேற வா குளருது
மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இதுலேருந்து வந்து ஒரு பேட்லாக்கி தான் கிடச்சிருக்கு. போடு மக்களே. இது பார்த்தீங்கன்னா அந்த தாளை ரெண்டு ஜாடி வைப்போம் இல்லை, அந்த இடத்துல போட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கரெக்டாக அந்த அதில் ஒரு பூட்டு இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா
எங்க கிழட்டு கிளவி வர மக்களே, ஐயோ கிழட்டு கிளவி வேற வர மக்களே. சரிங்க மக்களே, நான் பார்த்தீங்கன்னா அந்த இடம் வந்தோட உங்களுக்கு வந்து காமிக்கிறேன் மக்களே. கிழட்டு கிளவி கிட்ட எப்படியாவது தப்பிச்சாகணும். சரி மக்களே, நான் அந்த இடம் வந்தோட உங்களுக்கு காமிக்கிறேன்.
மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பூட்டு இருக்கிற இடம் வந்தாச்சு. பார்த்தீங்களா மக்களே, இங்கே தான் அந்த பேட்லாக்கியை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து யூஸ் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம வந்து பூட்டை வந்து ஓப்பன் பண்ணிட்டு திறந்து பார்ப்போம். இனி பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜாடி. சரிங்க மக்களே, அதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தீங்கன்னா உண்டிகோலை ஃபஸ்ட் நம்ம வந்து எடுப்போம். என்ன இருக்குது மக்களே உண்டிகோல். சரிங்க மக்களே, இதை பார்த்தீங்கன்னா எடுத்தாச்சு. இனி பார்த்தீங்கன்னா அந்த ஜாடி இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா வந்தோட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக வந்து காமிக்கிறேன் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஜாடி வைக்கிற இடம் பார்த்தீங்கன்னா வந்தாச்சா. இப்போ வந்து கரெக்டாக குறி பார்த்து நம்ம வந்து அடிக்க வேண்டியதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக அடிச்சாச்சு மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா ஜாடி பார்த்தீங்கன்னா விழுந்தாச்சு மக்களே. இன்னொரு ஜாடி எப்படி எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வேற கல் இல்லாததுனால தாளை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏற்கனவே ஒரு கட்டை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இட்டுருக்கோமா, அந்த கட்டையை தான் நம்ம வந்து எடுக்க போகிறோம் மக்களே. இங்கே வேற கிழட்டு கிழவி இனி வரமாட்டாங்க, நமக்கு வேற பயம் வேண்டாம் மக்களே. ஏன்னா கிழட்டு கிழவி நம்ம வந்து ஏற்கனவே வந்து நான் அடிச்சாச்சு. அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டி தரல. ஏன்னு பார்த்தீங்கன்னா அது வேற நிறைய டைம் வேற இழுக்கும் மக்களே. சரிங்க மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிருட்டு கிருட்டுன்னு ஓடி போவோம் மக்களே. நம்ம வந்து அதுக்கு முன்னாடி மக்களே நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் பார்க்குறேன், மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே லைக் பண்ணிட்டு பாருங்க. சரிங்க மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடம் பார்த்தீங்கன்னா வந்தாச்சு. இப்போ இந்த கரெக்டாக நான் இருக்கல ஜாடி மக்களே, நம்ம பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உட்காரணும் மக்களே. உட்காந்துட்டு இந்த ரெண்டு கட்டை கேடல வந்து இருந்துட்டு அந்த கட்டையை போட்டுட்டோனாலே போட்டு ஐயோ ஐயோ வா வேற குளறது மக்களே, போட்டாலே போதும் மக்களே. இப்போ வந்து இந்த ஜாடியை பார்த்தீங்கன்னா எடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா மக்களே நான் வந்து ஜாடியை பார்த்தீங்கன்னா எடுத்தாச்சு. சரிங்க மக்களே, இப்போ வந்து இந்த ஜாடியை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கீழே வந்து போட்டுடுவோம். அடுத்த ஜாடி வேற எங்கே கிடக்குன்னு வேற தெரியல, அதை வேற நம்ம வந்து தேடணுமா. சரிங்க மக்களே, இப்போ வந்து இந்த ஜாடி வந்து போட்டாச்சா. அடுத்த ஜாடி எங்கே கிடக்கு, எங்கே எங்கே எங்கே, ஐயோ. சரிங்க மக்களே, ஒருவேளை இந்த ரூமுக்குள்ளே போய் பார்ப்போம். இந்த ரூமில் எங்கிட்டு கிடக்கு. சரிங்க மக்களே, போடு மக்களே. இப்போ வந்து அடுத்த ஜாடி வந்து கிடச்சாச்சா. சரிங்க மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து தண்ணி நிரப்பிட்டு நம்ம வந்து அங்கே கொண்டு போய் செட் பண்ணுறதை பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஜாடியில் பார்த்தீங்கன்னா தண்ணியை வந்து பிடிப்போம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு ஜாடியை நான் வந்து கொண்டு போய் வச்சாச்சு மக்களே. இந்த ஜாடியை பார்த்தீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக சொல்லி தரேன் எங்கே வைக்கணும்னு. சரிங்க மக்களே, ஏற்கனவே நான் அந்த ஜாடியை ஏன் கொண்டு போய் வச்சேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து திரும்ப திரும்ப வரணும். அதிலே பார்த்தீங்கன்னா நமக்கு வேறு டைம் வந்து வேஸ்ட் ஆகும், உங்களுக்கும் பார்க்கணும் இல்லை மக்களே. சரிங்க மக்களே, அதனால தான் இந்த ஜாடியை வச்சு நான் வந்து உங்களுக்கு கொண்டு போகிறத வந்து காட்டி தர போகிறேன். சரிங்க மக்களே, நம்ம வந்து வேகமாக போவோம், டைம் வேறு இல்லை, கிழட்டு கிழவன் கிளவி வேறு எப்போ வருவாங்கன்னு வேறு தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம வந்து ஃபிட் பண்ணியாச்சு. பார்த்தீங்களா மக்களே, இது ஒரு ஹைட்ராலிக் மாதிரி தான் தாளை வந்து போகுது. சரிங்க மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா இது வேறு ரொட்டேட் ஆகுதா? ஆ நான் நினைச்ச மக்களை இதுல பார்த்தீங்கன்னா அந்த ஜென்ரேட்டர் ஒயர் தான், அதுதான் நான் நினைச்ச மக்களே, அதுதான் கிடைக்கணும் மக்களை. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஜெனரேட்டர் கிட்ட போயிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காமிக்கிறேன் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடம் வேற வந்தாச்சா. கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த ஒயரை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபிட் பண்ணிட்டு இந்த சுவிட்ச், ஐயோ சுவிட்ச் வேற எங்கே இருக்குன்னு வேற தெரியல. சுவிட்ச் என்ன இருக்கு மக்களே, சுவிட்சை பார்த்தீங்கன்னா போட்டோம் எங்க வேற லெவல் மக்களே, கரண்ட் பாஸ் ஆகுது மக்களே. பார்த்தீங்களா, இது வேற சூப்பராக இருக்கு மக்களே. சரிங்க மக்களே, வேற டைம் வேற முடிஞ்சாச்சா. இனி பார்த்தீங்கன்னா கிழட்டு கிளவி வேற வரும். கிழட்டு கிளவியா போட்டு தள்ளுறதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காட்டி தரேன் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கன்னு பார்த்தீங்கன்னா கையில் வச்சுட்டேன். இதை பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து காட்டி தரல. ஏன்னு பார்த்தீங்கன்னா நிறைய சின்ன சின்ன பிரச்சனை வந்ததுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காட்டி தரல. ஏன் இப்போ நாங்கள் வந்து கண்ணை கீழே போட்டேன்னு பார்த்தீங்கன்னா சொட்டை கிளவி அப்போ தான் வருவோம் மக்களே. இந்த கிழட்டு கிளவியோட காது கொல்லிக்காது மக்களே. நான் வாரா மக்களே கிழட்டு கிளவி இப்போ நான் கரெக்டாக போய் சொட்டையோட மண்டையில் அடிக்கலான்னு பார்த்தா மண்டையில் அடிக்க முடியாது மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா பாடியில் நான் வந்து அடிச்சுட்டேன். சரிங்க மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா பொண்டாட்டி சத்தோட இப்போ பார்த்தீங்கன்னா புருஷக்கார சொட்டை கிழமை பார்த்தீங்கன்னா ஓடி வருவோம் கிராணின்னு விழிச்சுன்னு. கிழட்டு கிழமை வாரா மக்களே, இந்த கிழட்டு கிழமை என்ன வாரா மக்களே, இந்த சொட்டை கிழமை இப்போ சொட்டை கிழமை பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம வந்து போட்டு தள்ளிடுவோம். சரிங்க மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா அந்த கேட் வேற பூட்டி கிடக்கா, அந்த கேட்டை பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ண நம்ம வந்து மேலே போய் ஆகணும். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பட்டன் இருக்குமா, அதை நம்ம வந்து அழுத்திட்டாலே போதும். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஃபியூஸ் வந்து செட் பண்ணுறதை பார்த்தீங்கன்னா காட்டி தரல. ஏன்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனை நடந்து போச்சு மக்களே. இந்த கிழட்டு கிளவி வேற அடிக்கடி வந்து இடையில பார்த்தீங்கன்னா பயம் பண்ணுறதும் அப்படியெல்லாம் இருந்து மக்களே, எனக்கு வேற வாக்குறது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பட்டனை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அழுத்திட்டோம். இப்போ வந்து கேட் பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆயிடுச்சா மக்களே. சரிங்க மக்களே, நம்ம பார்த்தீங்கன்னா விடுதலை கிடைச்சிடுச்சு மக்களே, ஓடி போக வேண்டியதான். அதுக்கு முன்னாடி மக்களே நம்ம சேனல் இன்னைக்கு இப்போ தான் பார்க்குறேன், மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே லைக் பண்ணிட்டு பாருங்க. என் வீடியோ வேற கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கு, ஒன்று நினைச்சிட்டாதுங்க. இந்த கிழட்டு கிளவியும் இனிமே நமக்கு வந்து பயம் வேண்டாம்.
பயம் வேண்டாம் மக்களே. அதுவும் இல்லாமல் உங்கள்கிட்ட ஒன்று கேட்டேன் இல்லை மக்களே, இந்த கிழட்டு கிழவனுக்கு என்ன பாட்டு பாடலான்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சொட்டை கிழவிக்கு பார்த்தீங்கன்னா இந்த பாட்டு இருக்கு, ஏ தாய் கிழவி, ஏ சொட்டை கிழவி, ஏ பிடா கிழவி, ஏ தாய் கிழவி. இந்த பாட்டு உங்களுக்கு பிடிச்சதா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அந்த ட்ரிக்ஸ் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் இந்த பாட்டு பாடியிருப்பேன். சரிங்க மக்கள், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாட்டு பாடக்கு பார்த்தீங்கன்னா சொட்டை கிழவி பார்த்தீங்கன்னா இல்லை. இனி நம்ம பார்த்தீங்கன்னா எஸ்கேப் பண்ண வேண்டியதான் என்ன இருக்குல்ல மக்களே. இந்த ஹேண்ட் வீலை பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம வந்து அதில் பார்த்தீங்கன்னா செட் பண்ணிட்டு சுற்றி விட்டாலே போதும் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம வந்து செட் பண்ணியாச்சு. இனி பார்த்தீங்கன்னா சுற்றி விட்டாலே போதும். இனி நம்ம போக்கு முன்னாடி இந்த கன்னை நம்ம வந்து கொண்டு போயிடும் மக்களே. சரிங்க மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே லைக் பண்ணிட்டு பாருங்க. மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய் மக்களே.
மக்களே, எனக்கு மனசு வேற கேட்கல மக்களே, இந்த சொட்டை கிழவன் கிளவிய கிட்ட பிரிகிறது மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போனோன்னு பாருங்க மக்களே, சொட்டை கிழவனும் கிளவியும் பார்த்தீங்கன்னா வெளியில நிற்பாங்க. என் பேராண்டி போயிட்டானேன்னு மக்களே. பார்த்தீங்கன்னா சொட்டை கிழவன் கிளவி நிற்கிறான். எங்க சிலிண்டர் நம்ம காணும்? ஆடி சிலிண்டரினா. ஆ மக்களே, நம்ம பார்த்தீங்கன்னா சிலிண்டர்னா வந்துட்டா. சரிங்க மக்களே, இந்த வீடியோ இதோட முடிக்கிறேன். Bye bye.